நமஸ்காரங்கள். இன்னியோட proverb, right things are not possible always, possible things are not right always. Let's be true to our heart and we will never go wrong. பியூட்டிஃபுல்ங்க. எவ்வளோ பெரிய உண்மை இல்லையா? கண்டிப்பாக நம்ம வந்து ரைட், இது பண்ணலாம், இது சரியான காரியம் அப்படின்னு நினைக்கிறது எல்லாமே முடியறதில்லை. அதே சமயத்தில் இது முடியும், நம்மளால் பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஆரம்பிக்கும் போது அது வந்து சரியாக நமக்கு பதில் கொடுக்கறதில்ல. ஸோ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம மனசுக்கு எது வரைக்கும் நம்ம திருப்தி அடையிறதோ, சரிப்பா நான் ட்ரை பண்ணேன்ப்பா, நான் இவ்வளோ தூரம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பண்ணினேன் அப்படின்னு. இதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு கோட்டி லலிதா சகஸ்ரநாம பாராயணாங்க. ஒரு நவராத்திரி 9 நாளில் நாங்கள் முடித்தோம் அப்படின்னா அது பாருங்களேன், நம்ம we were true to our hearts. ஒவ்வொருத்தரும் அவாவால் முடிஞ்ச வரைக்கும். நிறைய பேர் ஒரு வாட்டி பாராயணம் பண்ணேன் அப்படின்ட்டுருக்கா. ஒரு சில பேருக்கு வீடியோ மெதுவாக தான், எனக்கு இன்ஃபர்மேஷன் மெதுவாக தான் வந்தது, எனக்கு ரொம்ப நாள் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பீரியடை கூட டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, அட்லீஸ்ட் நம்மளோட ஒரு பாயிண்ட்டாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணினான். ஸோ எவ்ரிபடி அவெல்லாம் சின்சியராக பண்ணினதுக்கு we will never go wrong இல்லையா? நம்ம தப்பாக போல பாருங்க, நம்மளோட அப்படி சுவாமி அப்படியே அழகாக ஃப்ரூட்டாக காமிச்சு அத்தனை பேருக்கும் வெற்றியை காமிச்சிட்டா பார்த்தீங்களா? இதெல்லாம் நடக்கிறதுங்க. ஸோ எண்ணங்கள் அழகானால் எதுவும் அழகு, எண்ணம் அழகானால் எதுவும் அழகு. நம்மளோட எண்ணங்கள் தாங்க மெயினு. ஸோ நம்மளோட எண்ணங்கள் வந்து நல்ல கண்ட்ரோல்டாக நம்ம வச்சுட்டோம்னா கண்டிப்பாக நம்ம தப்பாக மாட்டோம். அந்த எண்ணங்கள் எப்படி நம்ம கண்ட்ரோலாக வச்சுக்கிறது, எப்படி நம்ம வந்து சரி பண்ணிக்கிறது? ஏன்னா சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி எய்த்தாப்பில் இருக்கிறவா இவா இருக்கிறவா அப்படி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம எண்ணங்கள் ஏன் அப்படி எப்படி அலப்பாயிருது? ஸோ அதை எப்படி நம்ம சரி பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி மெடிடேஷன் பண்ணணும். சத்சங்கத்தில் நீங்கள் ஈடுபடணும். இந்த சத்சங்கத்தில் ஈடுபடுறவ அத்தனை பேருக்கும் மெச்சூரிட்டி இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். ஓகே, மெயினாக வந்து ஃபஸ்ட்டு உங்களோட ஒரே ஒரு கேள்விக்கு நீங்கள் பதில் தெரியணும். நான் யார்? அந்த நான் யார் அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சினக்கப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் உங்களை திருத்திக்க பார்க்கணும். அப்போ அந்த எண்ணங்கள்லாம் அப்படியே அழகாக கண்ட்ரோலாக, எண்ணங்கள் வந்து ஓடுங்க, அது நதி போல். எண்ணங்கள் வந்து நிற்கவே நிற்காது. அது ஏன்னா கடவுளோட வேலை என்னன்னா எண்ணங்களுக்கு நீ ஓடணும் அப்படிங்கிறது தான் கடவுள் வந்து அந்த எண்ணங்களுக்கு வேலை கொடுத்துருக்காரு. ஸோ அந்த வேலை கொடுத்ததுனால அது அப்படி தான் ஓடும். பட் நம்ம என்ன பண்ணணும், பகுத்தறிவால் இது ரைட்டு, இது அவசியம், இது வேண்டாம், இது நமக்கு இப்போ அவசியம் இல்லை, இது அப்படின்னு இக்னோர் பண்ணணும் அப்படிங்கிற வித்தியாசங்கள் நமக்கு தெரியணும்.
அதுதான் அந்த பகுத்தறிவு வரணும். அந்த பகுத்தறிவு வரணுமானா நீங்கள் கண்டிப்பாக மெடிடேஷன் பண்ணணும். சத்சங்கத்தில் முத்ராஸ்லாம் இருக்குது, நிறைய முத்ராஸ்லாம் இருக்குது. இந்த முத்ராஸ்லாம் நீங்கள் வந்து கற்றுண்டேன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்மளை சரி பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக நம்மளை சரி பண்ணிக்கலாம். கடவுள் நம்ம பிறக்கும் போதே நம்மக்கிட்ட எல்லா விதமான ஆக்சசரிஸும் நம்மக்கிட்ட கூட சேர்த்து பண்டிலோட தான் அமைச்சிருக்காரு. எப்படி நம்ம கல்யாணமாகி புகுந்தா வீட்டுக்கு போகும்போது அம்மா அப்பா வந்து நமக்கு ஒரு சீரோடு நம்மளை அனுப்புகிறா, அதே மாதிரி கடவுள் நம்ம பிறக்கும் போதே நமக்கு பேக்கேஜோடு தான் நம்மளை அனுப்பிச்சிருக்கார். பட் அந்த பண்டில் என்னது அப்படின்னு பிரித்து பார்க்கல. அதே சமயத்தில் என்னெல்லாம் கொடுத்துருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்காம யூஸ் பண்ண தெரியாமல் திண்டாடின்னு இருக்கோம். இதுதாங்க உண்மை. எல்லாருக்கும் அமைச்சிருக்கார். அவருக்கு வந்து பேதமே கிடையாது. இவாதான் வசதி, அவாதான் வசதி, எனக்கு இவாளை பிடிக்கும் அப்படிலாம் கிடையாது, பேதமே கிடையாது. அவர் எல்லாருக்கும் ஆதி முத்ராவோட தான் நம்ம பிறந்திருக்கோம். இந்த ஆதி முத்ராவோட பிறக்கும்போது உள்ளுக்குள்ள அத்தனை விஷயங்களோட தான் நம்ம பிறந்திருக்கோம். அந்த விஷயங்களை நம்ம வந்து கரெக்டாக கையை ஆண்டோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ அற்புதமாக இருப்போம் நம்ம. அதில் மாற்றுக்கருத்தே இல்லைங்க, அவ்வளோ அற்புதமாக இருப்போம். அதுக்கு தான் நீங்கள் நான் என்ன உங்களை ரிக்வஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, எனக்கு இத்தனை நாளாக அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரியாமல் அது உள்ளே போனதுக்கப்புறம் அவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. இன்னும் தோண்ட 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 விஷயங்கள் வந்துட்டே இருக்குது. இன்னும் இன்னும் பல விஷயங்கள் கற்றுக்கணும். கடவுள் கொடுத்தது அவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து கற்றுக்கணுன்னா நீங்கள் ஃபோன் பண்ணினா நான் கண்டிப்பாக கற்றுக் கொடுப்பேன். கண்டிப்பாக நீங்கள் கண்ணதாசன் பாடின மாதிரி, நீ உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தை போராடலாம். நிஜமாங்க, ஒன்றுமே இல்லை. ஸோ கண்டிப்பாக கடவுள் யாருக்கும் யாரையுமே தோல்வின்னு கிடையாது. நம்ம தான் வந்து அனாவசியமாக நம்மளை தாழ்த்திக்கிறோம், நம்மளே நம்மளை தாழ்த்திக்கிறோம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெப்பாசிட்டி பார்த்தேன்னா இப்போ பாருங்களேன், நீங்கள் தானே சாதிச்சேன், நம்ம அத்தனை பேரும் தானே சாதிச்சோம். நீங்கள் எங்கேயோ இருக்க, நான் எங்கேயோ இருக்கேன், நான் யாரோ நீங்கள் யாரோ யாருக்கும் தெரியாது. எப்படி லிங்க் பண்ணி விட்டார்? லிங்க் பண்ணி நம்ம எல்லாருமா சேர்ந்து பண்ணினோமா இல்லையா? நிஜமாக ஒவ்வொருத்தர் அவாவ அனுபவங்கள் சொல்லும்போது ஆச்சரியமாக இருக்குது. மேடம் எனக்கு புக்கே இல்லை மேடம், எனக்கு லலிதா சகஸ்ரநாமம் படிக்க தெரியாதே மேடம் அப்படின்னா, இல்லைம்மா நீங்கள் யூடியூப் போட்டுக்கோங்க, புக்கை வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்கோ, உங்களுக்கு 2 வாட்டி பண்ணலாம், 3ஆவது வாட்டி நீங்கள் படித்தா கற்றுண்டா, இது உண்மை. ஸோ அப்போ அந்த படிக்கணும் அப்படிங்கிறத ஆர்வத்தை உண்டாக்கினது அம்பாள் தானே. ஸோ கண்டிப்பாங்க இது எல்லாமே எண்ணங்கள் அழகானால் எதுவும் அழகுங்க. ஸோ இதில் வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது. நம்ம அத்தனை பேரும் சாதிக்கவே பிறந்திருக்கோம். சாதனை பண்ணுறதுக்கு தான் கடவுள் நம்மளை அனுப்பிச்சிருக்காரு. ஸோ அதனால் எனக்கு வராது, எனக்கு தெரியாது, என்னால் முடியாது இப்படிங்கிற வார்த்தைகளே நம்மக்கிட்ட ஜிந்தகியில் இருக்கக்கூடாது.
முடியும். ஏன்னா நம்ம கூட கடவுள் இருக்காருங்க. கடவுள் அத்தனையும் உங்கள் பேர், எப்படி உங்கள் பேர் உங்களோட சொந்தமோ அதே மாதிரி கடவுளும் உங்களுக்கு சொந்தம், கடவுளும் உங்களுக்கு சொந்தம். அண்ட் கடவுள் கொடுத்த சாமான்கள்லாம் அவ்வளோ பொக்கிஷங்க. அந்த பொக்கிஷத்தை வந்து நம்ம இன்னும் பார்க்காம இருக்கிறது நம்ம தப்பு தானே. அப்போ எப்படி நீங்கள் கடவுளை நீங்கள் வந்து தப்புன்னு சொல்லலாம்? நம்ம பார்க்கல, நம்ம தெரிஞ்சுக்கலை. இப்போ ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், கல்யாணத்துக்கு போனால் ஒருத்தர் யாரோ கிஃப்ட் கொடுக்குறா, உடனே அதை பிரித்து பார்த்து அவன் என்ன கொடுத்துருக்கா அப்படின்னு அந்த இன்க்விசிட்னஸில் நம்ம பார்க்குறோம். அதை பார்க்குறோமே வெளியே கடவுள் நமக்கு ஒன்றுக்குன்னு ஒன்று கொடுத்துருக்காரு. உங்களுக்குன்னு ஒன்று கொடுத்ததை அதை நீங்கள் திறந்து பார்க்கணுமா வேண்டாமா? அது திறந்து பார்க்காதது யார் தப்பு? உங்கள் தப்பு. ஸோ அதை திறந்து பார்த்தேன்னா உங்களுக்குன்னு ஒரு டேலண்ட்டு, உங்களுக்கு உண்டான அந்த நேர்மை எல்லாம் இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்தால் இந்த மாதிரி நீ ஹேண்டில் பண்ணணும், அதுக்குண்டான தைரியம், புத்திசாலித்தனம் எல்லாம் கடவுள் உங்கள்கிட்ட கொடுத்து விட்டுருக்காருங்க. உங்கள்கிட்ட இல்லைன்னு நீங்கள் எதையுமே நீங்கள் சொல்ல முடியாது. பட் நீங்கள் அதை பயன்படுத்த கரெக்டான டைமில் அது எது எதையும் நீங்கள் பயன்படுத்தாதது உங்கள் தப்பு. எனிவே இப்போது நான் வந்து இப்போ யாரையும் நம்ம வந்து மனசை நோகிற மாதிரி நான் சொல்லலை. பட் இனிமேவாது தைரியமாக இருங்கோ. தைரியமாக இருந்து எத்தையும் நம்ம சாதிப்போம், சாதிக்கவே பிறந்திருக்கோம் அப்படின்னு நினச்சி ஒரு ஒரு காரியத்தையும் அந்த கண்ணோக்கத்தோடு நீங்கள் பாருங்கோ. கண்டிப்பாக வெற்றி வெற்றி வெற்றி. நம்ம தப்பாக மாட்டோம். நம்ம மனசுக்கேற்ற மாதிரி அழகாக நீங்கள் போனேன்னா இவ்வளோதானா பிஸ்கெட்டுங்கிற மாதிரிப்பா அப்படின்னு. ஸோ அந்த கண்டிப்பாக நம்ம அத்தனை பேரும் அந்த வார்த்தைகளை நம்ம எல்லா பெரிய பெரிய காரியங்களையும் நம்ம ரொம்ப அசால்ட்டாக செய்வோம். நிதானமாக நல்லா யோஜனை பண்ணி 1க்கு 4 வாட்டி யோஜனை பண்ணி காலை வச்சு இறங்கி நம்ம அழகாக பண்ணுவோம். நம்ம சாதிக்க பிறந்திருக்கோம். அதனால் கண்டிப்பாக நம்ம வந்து ரைட் திங்ஸ் எல்லாமே பாசிபிளாக இருக்கும்னு சொல்ல முடியாது. அதேமாரி பாசிபிள் திங்ஸ் எல்லாமே ரைட்டாக இருக்கும்னு சொல்ல முடியாது. அப்போது நம்ம என்ன பண்ணணும்? நம்ம மனசாட்சிக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக ட்ரூவாக இருந்து நம்ம முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணிட்டு எல்லாம் புகழும் இறைவனுக்கே. எஸ், thank you. நமஸ்காரங்கள்.